இப்போ என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கீங்களா? இல்லை இப்போ என்டிஏ கூட்டணி தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை மாற்று இல்லை,
சேர்ந்துமே போராடுறீங்க நீங்களும் சரி, கிருஷ்ணசாமி அவர்களும் சரி. ஆனால் ரெண்டு பேருக்குமான முரண்பாடு என்ன?
ஒன்றுமே இல்லையே. அவர் அவர் பாட்டில் இருக்கார், நான் என் பாட்டில் இருக்கேன். அவர் வேலையை அவர் செய்றார்.
நீங்கள் தான் சார் அவரை வந்து அவர் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் கிடையாதுன்னு அடிக்கடி சொல்கிறீங்க.
இல்லை, உண்மையை சொன்னேன், மக்கள் இப்போ ஏற்றுக்கிட்டாங்க, அதனால தான் அவர் அமைதியாக இருக்கார். இதை ஓயாமல் நம்ம சொல்லக்கூடாதுன்னா அந்த வார்த்தையை ஆரம்பிக்க சொல்லலை. நீங்கள் கேட்டீங்க, அவர் அவர் பாட்டில் இருக்கார், நான் அவர் பணியை அவர் செய்கிறார், என் பணியை நான் செய்கிறேன். நீங்கள் ஏன் மீடியா அவரே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? அதை அவரே போய் கேட்ட வேண்டியதானே.
இல்லை, இது அவருக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறீங்க.
என்ன சங்கடம்?
இல்லை, இவர் வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு உங்கள் மேலே ஒரு
இல்லை, அது அவருக்கே தெரியுமே. இல்லைன்னு நான் சொல்லிதான் இல்லை, மக்களுக்கே தெரியும், அவருக்கே தெரியுமே.
இல்லை ஒரு சமுதாய
நான் சொல்லலையே, மக்களுக்கே தெரியுமே. மக்களுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். இது நான் தான் சொல்லணும், ஜான்பாண்டியன் சொல்லணும் அவசியம் இல்லை. அவர் அரசியல் புதிய தமிழர் கட்சி வச்சிருக்காரு, அவ்வளோதான். கட்சியுடைய தலைவர் அப்படி சொல்லுங்க.
இல்லை அந்த சமுதாயமாக
தேவேந்திர குல சமுதாய தலைவர்னா நான் ஒத்துக்கிற மாட்டேன். அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், நான் ஏற்றுக்கிறேன்.
இல்லை அந்த சமுதாயமாக இருந்தால் தான் அந்த சமுதாயத்துக்கு போராடணும்னு எதுவும்
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
இல்லை. இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முதல்ல கிருஷ்ணசாமி அவர்கள் வைக்கிறாரா, இல்லை ஜான் பாண்டியன் அவர்கள் வைக்கிறாரா?
40 வருஷம் முன்னாலே நான் வச்சுட்டேங்க. நாங்கள் எஸ்சி, நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கிடையாது. அப்போ மீடியா இல்லை, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கிடையாது. மேடைக்கு மேடைக்கு பிரச்சாரம் பண்ணுவோம். 40 வருஷம் முன்னால் நான் பேசினேன். சரிதா, புரியுதா? அப்போவே நாங்கள் இல்லைன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்? படித்து வெளியே போனதான் அர்த்தம். இன்றைக்கி எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சொல்கிறோம், அவ்வளோ.
சரி, இப்போ புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி அவர்கள் இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்து நாடுன்னா அப்போ இந்து மக்கள் தான் மற்ற மதத்தில் தான் துரத்தி விட்டுறலாமா? அவருக்கு கேட்குறேன், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
இல்லை, அவர் கேட்டது நான் கேட்க.
ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி, எல்லா மதத்தினரும் ஒன்றாக கூடுகிற நாடு தான் இந்திய நாடு. இந்துக்கள் அதிகமாக இருக்கிற நாடு, அதை வேணால் நான் ஒத்துக்கிறேன். இந்துக்கள் அதிகமாக இருக்கிற நாடு, எல்லா மதத்தையும் இருக்கிற நாடு தான் இந்தியா. அது தனியாக இந்துக்கள் மட்டும்னு சொன்னால் தவறு. எல்லா மதத்தினும் அடைக்கலம் கொடுத்து இந்தியாவில் அதிகமாக இருக்கிறவங்க அப்படி சொல்லுங்கள். இந்துக்கள் மட்டும்தான் அது தவறு.